விடுங்க, எல்லாமே சரியாயிடும்.
சரி சரிங்க சாமி. அதான் எனக்கு வந்து இந்த அந்த அண்ணன் இறந்தும்போது ட்ரெஸ் போட்டுருந்தாங்க. அந்த ட்ரெஸ் கலர்லாம் பார்த்தா ஏதோ தோணுதுங்க. அந்த ட்ரெஸ் மாதிரி டிஷர்ட் மாதிரி இங்க போட்டா ஏதோ தோணுதுங்க, ஏதோ ஆயிருமோ அப்படின்னு.
இல்ல அதான் அதெல்லாம் கனவுன்னு எடுத்துடுங்க. கனவுல வர்றதெல்லாம் நிஜமாகாது பாத்தீங்களா?
ஆமாமாங்க சார்.
அதே மாதிரிதான் இதுவும் கனவு. அப்படி கனவு வருது, வர்றது வந்து உண்மையா இருக்கணும்ட்டு ஏன் இருக்கு, பொய்யா தானே இருக்கணும் அப்படின்னு எடுத்து அதுக்கு நீங்க நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அது முக்கியத்துவம் பெறுது.
சரி சார். சாமி
நீங்க முக்கியத்துவம் கொடுக்கலாமா முக்கியத்துவம் பெறாது.
சரி சார். முக்கியத்துவம் கொடுக்காட்டி ஏதோ ஆயிருமோன்னு பயமா இருக்குங்க. அதனாலதான் முக்கியத்துவம்.
அதான் நீங்க அது ஆயிரம் ஆயிரம் கோடி நினைக்கிறது பேர் தான் முக்கியத்துவம் கொடுக்கறது.
ஓ சரி சரி சரி
இப்ப என்னது நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு சொன்னாலே இதை ஆயிரம் கோடி நினைச்சீங்கன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம்.
சரி சரி சரி.
அதனால அது எப்படி உம்
உங்ககிட்ட பேசிட்டு ஏதோ ஒன்று சொல்லாம விட்டுட்டா நான் ஒரு பத்து எழுதி வச்சிருந்தேங்க சின்ன டைரி. அது ஏதோ ஒன்று விட்டா அதுக்கு தான் நம்ம இருக்கும் அப்படின்னு தோணுது.
இல்ல அதான் அந்த அதான் நீங்க இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதான் தாட்டு வந்து உங்களுக்கு தேவையில்லை, இது உங்க கலக்கத்தை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத தாட்டுகள் வருது.
சரி
அப்படி வர்றதுனால வந்து நீங்க அது பெரிய மேட்டரே எடுக்க வேண்டாம்.
சரி
மொத்தத்துல உங்க மனசை பொறுத்த அளவுல நீங்க சுதந்திரமா விட பழகணும்.
சரி
அங்க என்ன வேணாலும் ஏற்பட்டு போட்டோம்னு சொல்லி சுதந்திரம். அதுல வந்து மனசுல ஏற்படுறது எல்லாமே பொய் தான். அது ஒரு கண்ணாடிக்குள்ள என்ன நிழல் வேணாலும் ஏற்படலாம்.
சரி
கண்ணாடிக்குள்ள ஏற்படக்கூடிய நிழலை வந்து நீங்க அழிச்சு சரி பண்ணணுமா?
சரி
இருந்தா கூட இருந்து போட்டு விட்டுறலாம். அந்த மாதிரி தான் கண்ணாடிக்கு உள்ள பெரிய இமேஜ் எல்லாம் நம்ம ஒன்றும் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப உங்க மனசுல ஏற்படக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே கண்ணாடிக்குள்ள தெரியக்கூடிய இமேஜஸ் மாதிரிதான்.
சரி
அதனால அதெல்லாம் நம்ம சரி பண்ணி இந்த இமேஜ் நல்ல இமேஜ், இது மோசமான இமேஜ்னு சொல்லி ஒண்ணும் கிடையாது. மனசுல வர்றது எல்லாமே இமேஜ் தான்.
சரி
அதனால அது எதுவுமே நீங்க சரி பண்ண வேண்டாம். அதுல உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கிடுங்க.
சரி
நிறைய இது நீங்க உங்களை பொறுத்தளவுல தேவையில்லாதான் நிறைய வருது.
சரி
அதனால நீங்க நிறைய எடுக்காமலே இருந்துருங்க.
ஆமாம். சரி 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 சரி
இந்த தாட் அண்ட் திங்கிங்கிற ஆர்டிகளை படிங்க.
சரி. ஆ சரிங்க.
கவலைகளை நோக்கியிருக்கும் தெரிவிட்டு ஒரு புக் இருக்கு. அந்த புக்ல அந்த புக்கு
ஆமாம், சிடி சிடி ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
சிடி இருக்கு. அது கூட நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அனுப்பி வைப்பாரு. சரவணன்ங்கிறவர்கிட்ட கேட்டீங்கன்னா அனுப்பி வைப்பாரு.
சரி சரிங்க.
வேற சிடியை விட கூட புக்கா தான் இருக்கு. நிறைய இதுல நம்ம சிடிகள் நிறைய போடல.
சரி சரி
ஏன்னா இது ஒரு அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸா இருக்கிறதுனால சிடி போடல. சிடின்னா நம்ம டாக் கொடுத்த சிடிகள் இருக்கு.
சரி
அந்த சிடிகள் உங்களுக்கு எப்படி போதுமா என்னன்னு தெரியல. அது
சரி சரி.
சிலது தாட் அண்ட் திங்கிங்க்கு சிடி இருக்கு,
நானே அந்த ஓ சரி சரிங்க சார்.
அது கூட இருக்கு.
சரி. நானு இது அப்புறம் வந்து சாமி சாமி அனுமார் தலையில கிரீடம் இருக்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிறேங்க.
இல்ல அப்படி எப்படின்னா நினைக்கிறீங்க உங்களை உங்களை நீங்க உங்களை பலப்படுத்தணும்னு நினைச்சு உங்களை பலவீனப்படுத்திடுறீங்க.
ஏன்னா
ஆனா ஒன்னும் தேவையில்லாம முடிவு பண்ணிடுறாங்க.
ஓ சரி இடி இடிக்கும் போது ஏதோ.
இப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா உங்களை பலமாக்கணும்னு நினைச்சு நீங்க பலவீனப்படுத்துறீங்க. உங்களை வந்து பலமாக்கவே நினைக்க வேண்டாம்.
ஓ சரி சரி.
எல்லாத்தையும் வர்ற எல்லாத்தையும் கனவு நீக்கி எடுத்துக்கிடுங்க, அதுவே இல்லாம போயிடும். நீங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா புதுசா இன்னொரு கனவுக்கு காண்றதுக்கு, ஒரு கனவை நீக்கிறதுக்காக புதுசா இன்னொரு கனவுக்கு புதுக்கி போறீங்க.
ஓ சரி
அதனால நீங்க இந்த கனவு காண்றதை விட்டுருங்க.
சரி
ஒரு கனவு வந்த கனவு அனுப்புறதுலே போதும் உங்களுக்கு.
சரி சரி
புது கனவுக்கு நீங்க போக வேண்டாம். கனவெல்லாம் கனவு நீக்கி எடுக்கிறதுக்கு படைகிறது.
சரி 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 சரி. நாம வந்து கோயம்புத்தூர்ல ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணுவீங்களா சார்?
கோயம்புத்தூர்ல பண்ண எப்போ வரணும்னு தெரியல. நீங்க இங்க வரலாம், நீங்க சேலத்துக்கு வரலாம். சேலம் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து பக்கம் தானே சேலம்.
நீங்க சேலத்துலயே சார் இருக்கிறீங்க?
ஆமா, சேலத்துலதான் நான் அங்க ஆசிரமம் மாதிரி வச்சிருக்கிறோம். நீங்க அங்க வந்து தங்கியிருந்து போகலாம். ரெண்டு மூணு நாள் தங்கியிருந்து போகலாம்.
ஓ சரி சரிங்க சார். அந்த அட்ரஸ் எல்லாம் அவரு சரவணன் சார்கிட்ட கேட்டுருக்கீங்களா?
நான் சரவணன் சார்ட்ட கேட்டு வாங்கிடலாம்.
சரி சரிங்க சார். எப்ப வேணாலும் வரலாங்களா சார்?
ஆ வரலாம். நீங்க போன் பண்ணி நான் இருக்கேன்னு கேட்டுக்கிட்டு வாங்க.
சரி சரி
கேட்டுட்டு வாங்க.
சரி சரிங்க சார்.
நீங்க உங்க பிரச்சனையா ஒரு சரவணன்ட்டு சொல்லுங்க.
ஆ சரி சார்.
ஆமா, அவரு நான் அவரு வந்து நீங்க கூப்பிடும் போது அவரு எடுக்க மாட்டாரு. முதல்ல பேசுவாரு, பேசிட்டு அவரா தான் கூப்பிடுவாரு.
ஓ சரி சரி
ஏன்னா அவரு கொஞ்சம் நிறைய வேலைகள் இருப்பாரு.
சரி.
அதனால அவரு எப்போ ஃப்ரீயா வரும் அந்த டைம்ல அவரு உங்களை கூப்பிடுவாரு.
ஓ சரி சரி.
கூப்பிட்டு அவரா பேசுவார். அதனால அவர் அவரு அவரு நீங்க பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கிவிடுங்க.
ஓ சரி சரி
வாங்கிட்டு அப்புறம் அவரே உங்கள்கிட்ட கூப்பிட்டு பேசிடுவார்.
சரி சரி சார்.
ஆமா.
எனக்கு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா சுதந்திரமே இல்லாம நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மொட்டை மாடியில தூங்கலாம்னா பயமா இருக்குதுங்க, ஏதோ ஒண்ணு வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி.
ம்
திடீர்னு யாராவது ஆம்பளையிலே நின்னாலே ஜன்னல் திறந்து பார்த்தா திக்குன்னு பயந்துருமோன்னு தோணுதுங்க.
ம்
ஒரு ஒரு ஃப்ரீடமே இல்லைங்க சார்.
ம்
இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குங்க.
சரி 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 நீங்க வாங்க.
சரிங்க சார். நான் உங்களுக்கு
நீங்க ஏதாவது நம்ம நம்ம இதுகளை கூட அகம் நம்ம நீங்க யூடியூப் எல்லாம் பார்க்க பழக்கம் உண்டா?
சரி
யூடியூப் பார்க்க மாட்டீங்களா?
ஆ யூடியூப்ல ரெண்டு மூணு வீடியோ ஒரு ஒரு மணி நேரம் வீடியோ அந்த ரெண்டு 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 பேர் மைக்ல பேசி கேட்பாங்களா சார் உங்ககிட்ட கேள்வி, அது டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்க.
அதான் பேசுறீங்களா? அதாவது இந்த அகம் புறம்ங்கிற சம்பந்தமா ஏதாவது வீடியோ இருந்ததுன்னா பாருங்க.
ஓ சரி சரிங்க சார். உங்களுதுங்களா சார்?
அகத்துல நம்ம என்ன பண்ணணும், புறத்துல என்ன பண்ணணுங்கிறத டிஸ்கஸ் பண்ற மாதிரி நிறைய வீடியோகள் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அதை நீங்க கொஞ்சம் பாருங்க.
சரி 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 சரிங்க சார். சரி சரிங்க சார். சரி சரிங்க சார். நான் வரேன் சாமி சேலத்துக்கு நெக்ஸ்ட் வீக் அப்படி.
வாங்க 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 வாங்க.
சரி.
நான் இப்போ திருச்செந்தூர்ல இருக்கிறேன். நான் என்ன திருவண்ணாமலையெல்லாம் வந்து அது சில அந்த ஒரு அது நாங்க வாடகை வீடு எடுத்து தான் தங்குவோம்.
ஓ சரி சரி. திருவண்ணாமலை அப்படின்னா?
அது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மாசம் தான் தங்குவோம்.
ஓ சரி சரி சரி
மற்றபடி எங்களுக்கு அங்க வந்து எங்களுக்கு இடம் கிடையாது.
சரி சரி
திருவண்ணாமலையில இடம் கிடையாது. சேலத்துலதான் நிரந்தரமா இடம் இருக்கு, இங்க ஆசிரமம் இருக்கு.
சரி சரி சரி
அதனால நீங்க அங்கே சேலத்துக்கு வந்துடுறேன்.
சரி
வந்துருங்க. நீங்க தொழில் நல்லா தொழிலா நீங்க ஏற்கனவே தெரிஞ்ச தொழிலா இருந்தாலும் சரி தொழிலை பண்ணுங்க, அதுல ஒரு பிரச்சனை கிடையாது.
சரி
மனசுல எல்லாம் தானாவே போயிடும். நீங்க சரி பண்ணணும் தான் நினைக்க முடியல, அதுவே சரியாயிடும்.
சரி சரிங்க சாமி. சரி சரி சரி. சாமியே சாமி கும்பிடுங்காட்டி சாமியை மன்னிச்சுட்டு நினைச்சுக்கலாங்க சாமி.
சாமி
சாமி கும்பிடுறங்காட்டி சாமியை மன்னிச்சுக்கோ அப்படின்னு நினைச்சுக்கலாங்க சாமி.
இல்ல மன்னிச்சுக்க என்ன நினைக்கணும். சாமி வந்து அவரு வந்து நமக்கு அவரு வந்து அவரு வந்து அவரை வந்து ஒரு பெரிய வில்லன் மாதிரி எல்லாம் நினைக்கிறீங்க.
சரி.
சாமி வந்து நமக்கு உதவி பண்றது தானே இருக்காரு. உதவி பண்றதுக்கு நம்ம எப்படி உங்க அம்மாவிட்ட மன்னிச்சுக்கன்னு கேட்பீங்களா?
ஓ சரி சரி.
உங்க அம்மா மேல உங்களுக்கு ஒரு ஒரு அன்பு தானே இருக்கும். அதே மாதிரி உங்க அம்மாவுக்கும் உங்க மேல அன்பு இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி அன்பு தான் கடவுளுக்கும் உங்களுக்கு இடையில உள்ள தொடர்பு வழியே அவர்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டியதில்லை.
சரி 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 சரி
நீங்க அப்ப தப்பு நீங்க தப்பு பண்றீங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு. அதனால நீங்க அவர்கிட்ட எந்த மன்னிப்புமே கேட்க வேண்டியதில்லை.
சரி சரி
நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணி யாரையுமே கெடுக்க கெடுத்தோம்னு சொன்னாதான் அது வந்து குற்றமிட்டு ஆகக்கூடிய. அதனால இதுக்கெல்லாம் நீங்க தப்பே பண்ணாத நல்ல நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
சரி சரி
அப்பதான் உங்களுக்கு உங்களுக்கு உதவிக்கு தான் இருக்காங்க. அப்பா அம்மா உங்களுக்கு எப்படி எவ்வளவு பேரும் உங்களுக்கு உதவியா இருப்பாங்களோ அதே மாதிரிதான் இறைவனும் உங்களுக்கு அப்பா அம்மா மாறலாம்.
சரி
உதவிகரமா தான் இருப்பாங்க விட உங்களுக்கு யாருமே உங்களுக்கு தொந்தரவெல்லாம் இருக்க மாட்டாங்க.
சரி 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 சரி. ஹலோ.
ஆ சரி சரி.
சரி சரி, நான் சேலம் வரேன் அடுத்த வாரம்.
ஆ சேலம் வாங்க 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 வாங்க.
ஆ சரிங்க சரி.
உங்க வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குங்க சார், இருக்குங்க.
சரி, அந்த வாட்ஸ்அப்ல வந்து அந்த சேலம் அட்ரஸ் அதில் அனுப்பி விடுறேன்.
ஆ சரி.
நீங்க சேலத்துக்கு வாங்க. இல்லைன்னா நீங்க சரவணன்ட்ட கிட்ட கேட்டுடுங்க. என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டென்த்தோட நின்றுட்டேங்க சார்.
என்னோட மீட்டிங்களா? சரி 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 வாங்க, நீ சேலம் வாங்க வாங்க.
ஆ சரி. ஆ சரி சரி சரி, நன்றிங்க சார்.
ஓகே.